Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. உக்ரைனுடைய குர்ஸ்க் தாக்குதல் அமெரிக்கா உட்பட மேற்கு நாடுகள் எவருக்குமே தெரியாமல் மிகவும் இரகசியமாக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் என்று உக்ரைன் அறிவித்திருக்கின்றது. இது எதற்காக என்ற கேள்வி எழும்பியிருக்கின்றது. இன்றைய இலங்கை ஊடகங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற முக்கியமான தலைப்பு செய்திகள் என்ன? ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாக ஒவ்வொரு கட்சியும் கூறிக்கொண்டிருக்கின்ற கருத்துக்கள் பல கோணத்தில் இருக்கின்றன. மக்கள் பகுத்தாய வேண்டிய நிலை இருக்கின்றது. உக்ரைனில் இருந்து வந்திருக்கும் புதிய செய்தியின்படி உக்ரைனினுடைய படைத்துறை அமைச்சர் ஒலிக்சாண்டர் சுயர்ஸ்கி தங்களுடைய குர்ஸ்க் நகர தாக்குதலானது அமெரிக்காவோ அல்லது வேறு எந்த நாடுகளுக்குமோ தெரியாத முறையில் மிகவும் இரகசியமாக நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் என்று கூறியிருக்கின்றார். இந்த தாக்குதல் எல்லோருக்கும் தெரிந்து நடந்திருக்குமாக இருந்தால் ஏதோ ஒரு வழியில் விவகாரம் வெளியே சென்றிருக்கும் என்பதனால் இதை தாங்கள் முற்று முழுதாக மூடி மறைத்திருந்ததாகவும் ஒரு சில ஜெனரல்களுக்கும் ஒன்று இரண்டு பேரையும் தவிர வேறு யாருக்குமே இந்த திட்டம் தெரியாதென்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கு முன்னதாக இரண்டு முக்கிய திட்டங்களை அமெரிக்காவிடமும் மற்ற ஐரோப்பிய நாடுகளிடமும் நேட்டோவிடமும் வழங்கியதாகவும் அவர்கள் தங்களை பார்த்து மிகவும் மட்டகரமாக யோசித்ததாகவும் இதையெல்லாம் உங்களால் செய்ய முடியாது என்று கூறியதாகவும் தெரிவிக்கின்றார். அதேவேளை அந்த திட்டங்களில் ஒரு திட்டம் ரஷ்யர்களுக்கு தெரிந்து ரஷ்யர்கள் தங்களுடைய தாக்குதல் நடைபெற்ற இடத்தில் முன்னரே காத்திருந்தார்கள் என்பதை பார்த்த பொழுதுதான் தங்களுடைய விவகாரங்கள் தாக்குதல்கள் வெளியே சென்று கொண்டிருப்பதை தாம் கண்டுபிடித்ததாக அவர் கூறுகின்றார். இந்த தாக்குதலுக்காக மூன்று பெரும் திட்டங்களை தாங்கள் தீட்டியதாக தெரிவிக்கின்றார். முதலாவது, இப்போது தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற குர்ஸ்க் பகுதியை தேர்வு செய்தோம். இரண்டாவதாக, பிரையன்ஸ் நகரத்தினுடைய வடக்கு எல்லை பகுதியால் பாயலாமா என்று இன்னொரு திட்டத்தை முன்வைத்தோம். மூன்றாவதாக, பல நகரங்களை தேர்வு செய்து பல திக்குகளினால் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தாக்குதல்களை நடத்தலாமா என்று அடுத்த கட்டமாக தீர்மானித்தோம். இப்படி மூன்று தீர்மானங்களை எடுத்ததாக கூறுகின்ற அவர் கடைசியாக இந்த கார்கிவ் தாக்குதலை முன்னெடுத்ததாகவும் தெரிவிக்கின்றார். இது மிக மிக தைரியமான ஆபரேஷன். இந்த ஆபரேஷன் சருகிவிடுமாக இருந்தால் மேற்கு நாடுகள் இதற்கு பின்னால் இருந்தால் ஒரு காலமும் பொறுப்பெடுக்க மாட்டார்கள். எனவே தாங்கள் தான் முற்றுமுழுதான பொறுப்படுத்தி இதை செய்ததாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். மேற்கு நாடுகளை பொறுத்தவரையில் ரஷ்யாவினுடைய எல்லைக்குள் செல்லக்கூடாது, உக்ரைனுக்கு உள்ளே ரஷ்யா வந்திருக்கின்ற பகுதிகளை மட்டும் குறிவைத்து தாக்க வேண்டும், ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக மட்டும்தான் போரே அல்லாமல் ஆக்கிரமிப்பாளருடைய நாட்டிற்குள் செல்லக்கூடாது என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. எனவே இந்த தாக்குதலானது ரஷ்யாவினுடைய நிலப்பரப்பை கைப்பற்றுகின்ற தாக்குதலாக இருந்த காரணத்தினால் தாங்கள் அமெரிக்காவுடன் பேசுவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதற்கிடையில் செலன்ஸ்கி வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் இப்பொழுது கார்கிவ் பகுதியில் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு தங்களுடைய கைகளில் அடைத்திருப்பதாகவும் தொன்னூற்றி இரண்டு நகரங்கள் இப்பொழுது தங்களிடம் விழுந்திருப்பதாகவும் கூறிய அவர் மேற்கொண்டு தொடர்ந்தும் முன்னேறி கொண்டிருக்கின்றோம் என்றும் நவீன ஆயுதங்களை மேலும் தர வேண்டும், இந்த தாக்குதலை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்கு இது புற்றுநோய் போல ரஷ்யாவின் உள்ளே பரவிக்கொண்டு செல்லும் என்பது அவருடைய கருத்தாகும். இந்த புற்றுநோயை இலகுவில் ரஷ்யர்களினால் தீர்க்க முடியாது என்றும் இது பரவ ஆரம்பித்து விட்டதாகவும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். அதேவேளை ரஷ்யாவினுடைய மிக மோசமான ஹைபார் என்கின்ற படைப்பிரிவு உக்ரைனியர்கள் தலைக்கவசம் தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று தங்களுடைய டெலிகிராம் தளத்தில் பதிவிட்டிருக்கின்றது. இப்படி இருதரப்பிற்கும் இடையே பிரச்சார போர் ஒன்றும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை மறுத்துவிட முடியாது. உக்ரைனிய எதிரிகள் மிகவும் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கின்றார்கள். அவர்கள் மூன்று பாலங்களை உடைத்த காரணத்தினால் பொதுமக்களை அங்கிருந்து அகற்ற முடியவில்லை என்று தப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மூன்று பாலங்கள் உடைத்ததாக இல்லை, இரண்டு பாலங்களை உடைத்ததாக இதுவரை செய்தி வந்திருக்கின்றது. மூன்றாவது பாலம் குறித்த செய்தி இல்லை. ஆகவே மக்களை காப்பாற்ற முடியாமல் போனதற்கு பாலத்தில் பழி போட்டிருக்கின்றது ரஷ்யாவினுடைய ஹைபார் என்கின்ற படைப்பிரிவு என்ற விமர்சனங்களும் இருக்கத்தான் செய்கின்றது. செலன்ஸ்கி தமது இலக்கை தொட்டுவிட்டோம் என்று கூறுகின்றார். இதற்கிடையில் டொனியட்ஸ் பகுதியில் இரண்டு இடங்களில் மிக மோசமான மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உக்ரைனிய படைகளை வெறிகொண்ட அளவில் ரஷ்ய படைகள் இப்பொழுது தாக்கிக் கொண்டிருக்கின்றன. திங்கள் மட்டும் இருபத்தி ஒரு இடங்களில் மோதல் நடைபெற்றிருக்கின்றது. பொக்கோரோஸ்க் நகரத்தில் அறுபத்தி மூன்று தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இது தொடர்பாக மேலும் பல சர்வதேச ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்தடுத்த செய்தியில் காத்திருங்கள். இனி இலங்கை ஊடகங்கள் என்ன சொல்லுகின்றன? ஜனாதிபதி ரணிலுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் இது இனப்பிரச்சனைக்கு அல்ல, பெருந்தோட்ட தொழிலாளர்களினுடைய சம்பளம் வாழ்க்கை விவகாரங்கள் தொடர்பாக செய்யப்பட இருப்பதாகவும் கைச்சாத்திடப்பட போவதாகவும் செந்தில் தொண்டமான் கூறியிருக்கின்றார். நாடு முழுவதும் பதிமூவாயிரம் வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது தேர்தல் கமிஷனினால். தனக்கு சுகயீனமாக இருப்பதாக கூறினாலும் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய மகன் நாமல் ராஜபக்சவிற்காக நாடு முழுவதும் முழுமையான பிரச்சாரத்தை செய்வேன் என்றும் அவைகளில் தான் பங்கேற்பேன் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். எம்மை வெற்றி பெறுவதற்கு மக்கள் தீர்மானித்து விட்டனர் என்று சஜித் பிரேமதாசா தெரிவித்திருக்கின்றார். நாம் ஒன்றும் தப்பியோடவில்லை, இங்குதான் இருக்கின்றோம் என்று ஜனாதிபதியினுடைய கேள்விக்கு அனுரகுமார திசநாயக்கா பதில் கூறியிருக்கின்றார். நேற்று ஜனாதிபதி சஜித் எங்கே, அனுரகுமார திசநாயக்கா எங்கே என்ற கேள்விக்கு அவர் இந்த பதிலை வழங்கியிருக்கின்றார். ஜனாதிபதி வேட்பாளர்களினுடைய தேர்தல் விஞ்ஞாபன விவரங்கள் வெளியான உடன் யாரை ஆதரிப்பது என்கின்ற முடிவுக்கு தாங்கள் வருவோம் என்று எம் ஏ சுமந்திரன் அவர்கள் கூறியிருக்கின்றார். அடுத்த ஐந்து வருடங்களுக்கு நிறைவேற்று ஜனாதிபதி முறைமை இருக்க வேண்டும் என்று ஜனாதிபதியினுடைய தொழிற்சங்கங்களினுடைய ஆணையர் தெரிவிக்கின்றார். இரண்டு ஆண்டுகளில் முப்பத்தி ஐயாயிரம் மாணவர்களுக்கு ஜனாதிபதியினுடைய கதவுகள் திறக்கப்பட்டன என்று இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. தற்போதைய முன்னேற்றம் தொடர ரணிலை தான் தேர்வு செய்ய வேண்டும், ரோகித அபேகுணவர்த்தன செய்தி. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை நீக்கப்படக்கூடாது என்று ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கின்றார். சஜித் ஏன் பிரதமர் பதவியை ஏற்கவில்லை? ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவிற்கு தயாசிரி ஜெயசேகரா பதில். மூவருடன் பயணித்த மோட்டார் சைக்கிள் டிப்பருடன் மோதியது, இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். சர்வதேச நாணய நிதியத்துடன் மனிதாபிமான அடிப்படையில் ஒப்பந்தம் செய்வோம், சஜித் பிரேமதாசா கூறுகின்றார். ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அனுராதபுரம் மாவட்ட அமைப்பாளராக இசாக் ரஹ்மான் நியமிக்கப்பட்டார். கருத்து கணிப்புகளின்படி ரணில் விக்ரமசிங்காவே முன்னுக்கு நிற்கின்றார், அவரே வெற்றி பெறுவார் என்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ். பின்வாங்கியவர்களும் அஞ்சியவர்களும் தேர்தலில் போட்டியிட முன்வந்திருக்கின்றார்கள், நாட்டை மீட்டவர்களுக்கே எங்கள் ஆதரவு, அமைச்சர் டக்ளஸ். தமிழரசு கட்சியை ஏகாதிபத்திய ரீதியில் யாரும் நடத்தக்கூடாது, மட்டு மறை மாவட்ட ஆயர் கூறுகின்றார். பொது வேட்பாளர் நியமனம் Tamil சமூகத்தை அடகு வைக்கும் செயல் என்று சாணக்கியன் சாடியிருக்கின்றார். ரஷ்ய பிராந்தியத்தில் தாக்குதல் நடைபெறாத ஒரு பிராந்தியத்தை உருவாக்க உக்ரைன் முயற்சி என்று இன்னொரு செய்தி வெளியாகியிருக்கின்றது. இவ்வாறு இன்றைய இலங்கை ஊடகங்களில் தேர்தல் தொடர்பாக அனைத்து கட்சிகளும் அவற்றினுடைய வேட்பாளர்களும் கூறிய கருத்துக்களை எல்லாம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர கருத்துக்களை ஒன்றாக தொகுத்து செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக குட் மார்னிங் jaffna என்கின்ற நிகழ்ச்சிக்காக யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.